காயத்துக்கு மருந்து போட போறான்னு நினைச்சேம்மா பக்கத்துல வந்து தூரத்துல இருந்து அடிச்ச கல்லு சரியா பட்டிருக்கா சார் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்து நாலு எடுத்து சருன்னு அப்பா ஐயோ சரிப்பா கொஞ்ச நேரம் நீங்க போய் படுத்து ரெஸ்ட் எடுத்துங்க சரிமா அவங்க திருச்சி வந்துற போது ஜோசியக்காரனை பார்த்தேன் வாழ்க்கையில போல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொன்னான் முதல் மாற்றமே இப்படி ஆயிப்போச்சே அப்பா என்ன தாத்தாஜி இருக்கீங்க வாங்க காலையில போகும்போது நல்லா போனீங்க இப்படி வரும்போது பிச்சைக்கார மாதிரி வர்றீங்களே உக்காருங்க என்ன தாத்தாஜி என்ம்மா நான் டீ குடிக்கலாம்னு ரோட்டு பக்கம் போய்கிட்டு இருந்தேன் என் சிசியன் வெங்கடம் நின்றுகிட்டு இருந்தா எங்க வீட்டு பக்கம் டீ ரொம்ப பிரமாணமா இருக்கு வாங்க நான் டீ குடிக்கும் போது ஏதோ ஒரு மாத்திரையை போட்டு கலந்தேன் என்னடானு கேட்டேன் வைட்டமின் ஏன் உடம்புக்கு தெம்புன்னு என் கண்ணா கிருக்குன்னு சுத்தி மயக்கமாகி விழுந்துட்டேன் முடிச்சு பாக்குறேன் பார்த்தா பால் அடைஞ்ச வீடு அங்க நான் என்ன நிலைமையிலும் நின்று தெரியுமா இது நான் இதெல்லாம்

நானாவது கணக்கோட அடிச்சேன் அவன் கணக்கு வழக்கு இல்லாம இது மாதிரி அடி அடிச்சுட்டான் எறும்புகளான்னு ஒரு போச்சு கொஞ்ச நேரம் நான் படுக்கணும் கட்டு கட்டி இருப்பான இருக்குது அவன் இங்க போய் மாட்டினா ராஜேந்திரன் கிட்ட தெரியுமா அவன் அந்த தூண்ல வச்சு சொத்து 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 சொத்துன்னு முட்டும் போதே நான் நினைச்சேன் இப்படி குடும்பமே அப்பாவும் தாத்தா இப்படி அடிபட்டு கிடக்குறாங்க நீங்க பாட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்களே என்ன பண்ண சொல்றேன் சீன் அப்படி இவங்க அடிபட்டாலும் பரவாயில்ல ஆம்பளைங்க உங்க அம்மா பத்தி நினைச்சு பார்த்தேன் பள்ளி சாமி கிட்ட அம்மா தினமும் வேலை வாங்குவாங்க அம்மா வேற அரிசி கடைக்கு போயிருக்காங்க அந்தாலும் கோபத்துல ஏதாவது பண்ணிக்காருன்னா இருக்க போய் பாத்துட்டு வரேன் வழியில் யாரோ தெரிஞ்சவங்க வீட்டுக்கு போனாங்க இதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட சொல்லி சொன்னாங்க

யா என்னங்க என்ன விஷயம் வீட்ல

நான் அப்படித்தான் செஞ்சிருக்கிறோம் ஆனா இது ஏன் மிஸ்டேக் இல்லைங்க நீங்க எனக்கு கல்யாணம் தெரிஞ்சதும் மறு நிமிஷமே இந்த உலகமே எனக்கு சூன்ய மாதிரி ஆயிருச்சு ஆனா இப்போ ஒண்ணு கெட்டு போகல என்னன்னு சொல்லுங்க ஏன் உயிர கொடுத்தாவது அவர் எப்படியாவது தேடி பிடிச்சு இந்த கல்யாணத்தை நான் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் நல்லபடியா நடத்தி வைக்கிறேன் இருந்தா இன்னொருத்தருக்கு கட்டி உங்களுக்கு எப்படி அது ஒருதலை ராகம்மா நீ யார கல்யாணம் பரவாயில்ல நீ சந்தோஷமா வாழ்க்கை நடத்தணும் அதுதான் என் லட்சியம் அதுதான் என் லட்சியம் அவர் எப்படி இருப்பார் அடையாளம் நான் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு